வாங்க.
Please come sir.
நிலா, இப்படி உட்காருங்க.
ம்,
உட்காருங்க சார்.
நான் ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஓகே.
Excuse me sir.
என்ன சாப்பிட்றீங்க? Coffee or cool drinks, ice cream?
Sir soup கூட இருக்கு, சூப் கூட இருக்கு சார்.
உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதே சொல்லுங்க.
No no, உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதான்.
Ice cream okay.
Okay.
எனக்கு வெண்ணிலா தான் பிடிக்கும்.
வெண்ணிலா தான் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க.
ரெண்டு வெண்ணிலா ஐஸ்கிரீம் கொண்டு வாங்க.
Yes madam.
எனக்கு பிடிக்கிறதுனா உங்களுக்கு பிடிக்குமா?
ஷூர்.
கண்டதும் காதல் அல்ல, காணோனே காதலும் அல்ல, இதுவும் கொஞ்சம் புதுமை. உங்களை காதலிக்க உங்கள் அனுமதி தேவை. பிரியமுடன் அசோக்.
உங்களை காதலிக்க உங்கள் அனுமதி தேவை. உங்களை காதலிக்க உங்கள் அனுமதி தேவை. உங்களை காதலிக்க உங்கள் அனுமதி தேவை.
ஏன் சார் இவ்வளவு நடந்திருக்கு, இதையே என்கிட்ட முன்னாலே சொல்ல.
இதத்தான் இவர்கிட்ட சொன்ன, கேட்க மாட்டேன்ட்டாரு.
என்ன என் கூட இருந்து என்னைய போட்டு கொடுக்குற?
எல்லாம் நல்லதுக்கு தான், நமக்கு தான்.
யாருடைய நல்லதுக்கு?
வா.
மேடம், நான் ஏன் முன்னாலேயே சொல்லலைன்னு நீங்க கோவிச்சுக்க கூடாது. நான் தான் அவரை நல்லவர்னு சொல்லி உங்ககிட்ட இருந்து பொறுப்பு வாங்கி கொடுத்தேன். ஆனா அவர் இப்படி நடந்துக்கிறதுனால உங்ககிட்ட எப்படி சொல்றதுன்னு எனக்கு ஒரு தயக்கம். ஏன்னா ஆதாரம் இல்லாம நீங்க எதையுமே ஏத்துக்க மாட்டீங்க இல்லைங்களா?
ஆ, அதுதான் பாத்தீங்களாக்கா, கேட்ல வாட்ச்மேன் கூட கிடையாது, வாட்ச் உம்மனு.
இப்ப நானா அது மட்டும் இல்லைங்க, போஸ்ட்மேன் வந்தா கூட உள்ள அலோவ் பண்றது இல்லைங்க. போஸ்ட் உமன் வந்தா தான் லெட்டரையே வாங்கிக்கிறாங்க. ஓகே
ஓகே.
டேய், உங்க மாமாவை கூப்பிடா.
பாத்தியா, எதையா அமைக்கிட்டு போலீஸ் கிலீஸ் வந்துட போகுது.
சும்மாரியா? ஹலோ, யார் பேசுறது?
வேடா போன. ஏண்டா டேய், என்ன கூப்பிட தானே போன் பண்ண?
ஆமா, உங்களுக்கு எப்படி தெரியும்?
இந்த ஆபீஸ்ல யார் என்ன நினைச்சாலும் எனக்கு தெரியும்டா.
அக்கா
பேசாம இரு. இவங்க சொல்றதெல்லாம் உண்மையா?
சொல்ல வர ஆரம்பிச்சாங்களா? இவனுக்கு என்ன சொன்னானே தெரியலையே. என்னடா சொன்னீங்க?
மாமாக்கு ஒண்ணுமே தெரியாது. ஆபீஸ்ல பொம்பளை வச்சு கும்மாளம் அடிக்கிறாரு, இங்க அக்காட்ட நடிக்கிறாரு.
டேய் சுமாரு, ஏன் ஸ்டாஃப் பூரா லேடிஸா மாத்திட்டீங்க?
அதுவா, கொஞ்சம் இருமா சொல்றேன்.
மாட்டிக்கிட்டாரு மாட்டிக்கிட்டாரு.
மேடம், இந்த அக்கௌண்ட்ஸ் ஃபைல் எல்லாம் எடுத்துட்டு ரூமுக்கு வாங்க. ஆமா, பழசு புதுசு எல்லாத்தையும் எடுத்து வாங்க. சரி, யாரும் அந்த ஐடியா கொடுத்தவன்? அவனே கை நீட்டுற? ஜிஎம் போஸ்ட் ஒன்று கொடுக்கலன்னு என் பொண்டாட்டி போட்டு கொடுக்குறியா? போட்டு கொடுத்தா நான் பயந்து போனேன். ரெண்டாச்சோரம் ஏய், ஏன்டா ஆபீஸ்ல கத்துற?
அக்கா மிரட்டுறாரு பாரு.
பேசாம இருங்க.
Good morning madam. Good morning sir. Sir, நீங்க கேட்ட அக்கவுண்ட்ஸ் ஃபைல்.
சரி நீ போம்மா. அம்மணி, இந்த அக்கௌண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் பாருங்க. நீங்க இந்த கம்பெனி பொறுப்பை எங்கிட்ட ஒப்படைக்கும் போது பத்து லட்ச ரூபாய் சரக்கு விற்காம குடோன்ல ஸ்டாக் இருந்தது. ஆனா இப்போ என்னால சப்ளை பண்ண முடியல, அந்த அளவுக்கு ஆர்டர் வந்து குமிஞ்சிட்டு இருக்கு. என்ன காரணம்? இந்த ஆபீஸ்ல நான் பண்ண மாறுதல் தான். ஆபீஸ் பூரா லேடிஸ் ஏன் போட்டேன்னு கேட்டீங்களே, அதுக்கு உதாரணமே நீங்க தான். ஆமா அவனே, இப்போ வீட்டையும் பாத்துக்கிறீங்க, இருக்கிற எல்லா பிசினஸையும் நீங்களே பாத்துக்கிறீங்க. இதனால பொம்பளைகளுக்கு பொறுப்பு அதிகம், பொறுமையா அதிகம் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டேன்.
அப்போ ஆம்பளைகளுக்கு பொறுப்பே இல்லைங்கிறீங்களா?
பொறுப்பே இல்லைன்னு யாரையும் சொன்னா அது ஆம்பளைகளுக்கு, உங்கள்கிட்ட எதுவும் கிடையாது.
என்னங்க ஐயா பாக்குற?
டேய் சும்மாரா. இந்த பாருங்க, இந்த மாதிரி விவசாயிட்டவங்களை வேலைக்கு வச்சா பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை பீடி குடிக்க போயிடறானுங்க, ஒரு மணி நேரத்துக்கு ரெண்டு தடவை காபி டீ சாப்பிட போயிடறானுங்க, பத்தாவதுக்கு பர்மிஷன் போட்டு ஊர் சுத்துறானுங்க. தப்பி தவறி ஆபீஸ் டேபிள் இருந்தா கம்பெனி டெலிபோன்ல மணிக்கணக்கா பேசி லவ் பண்றானுங்க. ஆத்திர அவசரத்துக்கு போன் பண்ணா லைனே கிடைக்கிறதுல அவ்வளவு பிஸி. இதெல்லாம் பார்த்துட்டு தான் பூரா பொம்பளையிலவே பிக்ஸ் பண்ணிட்டேன். லேடிஸை வேலைக்கு சேர்த்ததுக்கு அப்புறம் நம்ம கம்பெனிக்கு எவ்வளவு ப்ராஃபிட்டுங்கிறத அக்கௌண்ட்டை பார்த்தாலே தெரிஞ்சுக்குவீங்க. பெண்களுக்கு முப்பத்தி மூணு சதவீத வேலையில முன்னுரிமை கொடுக்கணும்னு பேசிட்டே இருக்கானுங்க. ஆனா ஒன்றும் நடக்கிற பாட்டு காணோம். ஆனா நம்ம கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நூறு சதவீதம் முன்னிலை கொடுக்கறது நான் முடிவு பண்ணிட்டேன்.
அப்பா, ஆம்பளை வீட்டுல உட்காந்து சமையல் பண்ணணுமா?
ஏன் சமைக்கிறது சாராயம் காய்ச்சல் மாதிரி அவ்வளவு கேவலமானதா? ஏண்டா பொம்பளை சமைச்சு ஆம்பளை கொட்டிக்கிறதுல அந்த மாதிரி ஆம்பளை சமைச்சு பொம்பளை சாப்பிட்டா என்ன குறைஞ்சு வருமா? லைஃபை பாருங்க சுத்தாண்டா. அம்மனே, இவனுக்கு எதுக்கு வெட்டியா பேசிட்டு இருக்கு? ஆபீஸ் நிறைய வேலை இருக்கு. ஜிஎம் சார் பத்துங்களா?
ஆபீஸ்ல இவர் ஒருத்தர் தான் சின்சியர் மாதிரி.
மிஸ்டர் கல்யாண் சுந்தரம், நான் உங்களுக்கு தான் முதல்ல நன்றி சொல்லணும்.
எதுக்கு மேடம்?
பொறுப்பு இல்லாம இருந்த என் வீட்டுக்காரரை இவ்வளவு பொறுப்புள்ளவரா மாத்திட்டீங்க.
ஏதோ என்னால ஆனதை நான் செஞ்சேன். நான் போய் ஆபீஸ் வேலையை கவனிக்கிறேன்.
இனிமே உங்களுக்கு ஆபீஸ்ல வேலை கிடையாது.
பின்ன என்ன வேலை?
வீட்டுல வேலை செய்யக்கூடாதா?
Daddy, daddy, okay daddy,
என்னப்பா என்ன
everything success. எல்லாம் நான் டீப்பா லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அவளையும் நான் உயிருக்கு உயிரா காதலிக்கிறேன். நீங்க சொன்ன மாதிரியே எங்க ரெண்டு பேருக்கும் உடனே கல்யாணத்தை முடிச்சு வைக்கிறீங்க. ஓகே?
கையை காட்டு.
எதுக்கு டாடி கையை பிடிச்சி கிள்றீங்க?
இல்ல இல்ல, சுயநினைவோட தான் பேசுறியா இல்ல கனவுல உளறியான்னு டெஸ்ட் பண்ணேன். எப்படா அது பண்ணு மாதிரி இருந்த ஒரு பொண்ணை கையை காட்டி லவ் பண்ணுன்னு சொன்னேன், உடனே பண்ணிட்டியே.
May I come in sir?
ஆமா சரி, பரவாயில்லையா, வெக்கப்படுற.
பரவாயில்ல சார்,
என் பையன் சொன்னது கரெக்டா தான் இருக்கும் போல இருக்கே. ஏமா, இவனை கல்யாணம் பண்ணிக்க உனக்கு சம்மதம் தானே?
மனப்பூர்வமா சம்மதம்.
உனக்கு சம்மதம் ஓகே. உங்க வீட்டுல
எனக்கு அப்பா அம்மா யாரும் இல்லை, பாட்டி இருக்காங்க.
ரொம்ப வசதியா போச்சு. ஐயோ,
என்னை வளர்த்ததெல்லாம் எங்க பாட்டி தான். இதுக்கு கண்டிப்பா சம்மதிப்பாங்க.
அப்புறம் என்ன டாடி, வர முகூர்த்தத்துல கல்யாணத்தை முடிச்சிருவோம்.
ஏன்டா அவசரப்படுற? இன்னும் மைண்ட் மேட்டருக்கா வரல. உனக்கு அம்மான்னு ஒருத்தி இருக்கா, அவளை மறந்துட்டியா? அம்மானோட ஆப்பாயிட்டான் பாத்தியா?
என்ன சொல்றீங்க?
அது வந்துமா, எங்க வீடு ஒரு வீடு மாதிரி இருக்காது, ஒரு சின்ன மிலிட்டரி கேம்ப் மாதிரி இருக்கும். நாங்களும் சொந்தக்காரர் மாதிரி இருக்க மாட்டோம், சோல்ஜர்ஸ் மாதிரி இருப்போம். அவளும் ஒரு பிரிகேடியர் மாதிரி இருப்பா. உங்க லவ் மேட்டர் அவளுக்கு தெரிஞ்சதுன்னா இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது. அதனால அவ இல்லாம தான் இந்த கல்யாணம் நடக்கும். என்ன மாமியா இல்லாம கல்யாணமானு நீ மனசுக்குள்ள கஷ்டப்படுறது நல்லா புரியுது. இதை பாரு நிலா, நான் ரொம்ப பிராக்டிக்கலான ஆள். ஒரு ஆணும் பொண்ணு காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டா தான் அந்த வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறவனா அதுக்கு அப்படியே ஆப்போசிட் ஆவ. அவ வந்துதான் இந்த கல்யாணம் நடக்கும்னு நீ நினைச்சீன்னா இந்த கல்யாணமே நடக்காது. எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தானே, அப்புறம் உங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா எல்லாம் சரியாயிரும். சீக்கிரம் அதுக்கு ரெடி ஆகுங்க.
அப்பா நாங்க போய் ரெடி ஆகிறோம்.
ஏய், முதல்ல லைசன்ஸ் வாங்குடா. இந்த பாருமா, நான் இருக்க, நீ ஏன் பயப்படுற?
நீங்க இருக்கிறப்போ எனக்கு என்ன பயம்? நான் உங்களை என் அப்பாவா தான் பாக்குறேன்.
நீ என் மேல இவ்வளவு மரியாதை வச்சுருவீங்கன்னு நினைச்சா ரொம்ப சந்தோஷமா இருக்குமா.
டாடி உங்க சந்தோஷத்தை மூட்டை கட்டி வைங்க, என் சந்தோஷத்துக்கு வழியை பாருங்க. இல்ல முதல்ல உங்க பாட்டியை வர வச்சிரு. டாடி அவங்களுக்கு ஒரு ஃபிளைட் டிக்கெட் புக் பண்ணுங்க.
பிளைட் டிக்கெட்டா?
ஆ
கல்யாணத்துக்கு முன்னாடியே பொண்டாட்டி வீட்டுக்கு பிளைட் டிக்கெட்டா?
என்ன?
கம்பெனி உருப்பிட்ட மாதிரி தான்.
நான் தான் டென்ஷன்ல நடந்துட்டு இருக்கல, காலத்துக்கு மேல இருக்க வேண்டியது தானே.
ஏய், பெங்களூர்காரி வரக்குள்ள என்ன பெட்ல படுக்க வச்சிரு போல் இருக்கே.
என் டென்ஷனை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்களே.
என்னடா டென்ஷன்?
டைம் வேற ஆயிட்டு இருக்கு.
கிளவிய சந்தேக கேஸ்ல பிடிச்சிட்டாங்களா? இன்னும் காணா.
பாத்து இறங்கு பாட்டி. வா பாட்டி.
டாடி வந்துட்டாங்க, டாடி வந்துட்டாங்க. Welcome பாட்டி.
டேய் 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 டேய், பொக்கே எடுத்து குடுறா.
ஓ சாரி, welcome பாட்டி.
பாட்டி, நான் வரும்போதே சொன்னேனே, இவர்தான் அசோக்.
அப்படியா?
இவர்தான் அசோக்கோட டாடி.
ஆ, தாடி மீசையெல்லாம் என்னன்னு தெரியுது. மாப்பிள்ளைக்கு அப்பா யாரு அதை சொல்லுமா.
ஐயோ, டாடினா அப்பா பாட்டி.
அப்படியா? ஆமா, இது என்னது?
ஃப்ளவர் பொக்கே உங்களை welcome பண்றதுக்கு பாட்டி.
அப்படின்னா என்னது? அப்படியா? என்ன வேலை?
நூத்தம்பது ரூபா.
அப்படி அப்படி துளி வாசனை கூட இல்ல. இதுக்கு நெத்திலிக்காய் வடை வாங்கி கொடுத்துருந்தீங்கன்னா ரெண்டு மாசத்துக்கு நல்ல மொறு மொறுன்னு வறுத்து திங்கலாம். ஒரு பிரயோஜனம் இல்ல.
கிழிஞ்சது போ.
என்ன
மகனே, என்ன கருவாடு கருவாடுங்கிறா? இவன் பேசுற தோரணையை பார்த்து இவன் பெங்களூர் பார்ட்டி மாதிரியே தெரியலையே, லோக்கல் பிராண்ட் மாதிரி இருக்கா?
டாடி, அது சுடுகாட்டுல இருந்து வந்தாலும் பரவாயில்ல, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
இவன் காலம் பூரா கூட வேற கழுத்து இருப்பாளே.
ம், ஒத்து வராதா? நான் கட்டிக்க போறது நிலாவை தானே, கிழவிய கட்டிக்க போறேன்.
ரொம்ப மரியாதையா. ம்,
எல்லாம் உங்க டீச்சிங் தான்.
போறோம். பெருசு உள்ள போய் சுத்தி பாரு.
இந்த பாருங்க, பெருசு பெருசுன்னு கூப்பிடுங்க, அப்புறம் சம்மந்தின்னு கூட பார்க்க மாட்டேன். பேபின்னு அழகா பேர் சொல்லி கூப்பிடுங்க.
பேபியா? இந்த மூஞ்சி பார்த்தாலே குழந்தையெல்லாம் பயந்துக்கும். இதை எப்படி நான் குழந்தைங்க கூப்பிட முடியும்?
டாடி, இதை குழந்தைன்னு சொன்னாதான் எனக்கு அந்த குழந்தை ஓகே ஆகும்.
சரி விடு, ஒரு கல்யாணத்தை நடத்துறதுக்கு ஆயிரம் போய் சொல்லுன்னு சொல்லுவாங்க. இவ்வளவு பேபின்னு சொன்னா அதுவே பத்தாயிரம் போய்க்கு சமம். பேபி வீட்டை போய் சுத்தி பாருங்க பேபி, போங்க பேபி.
ஏண்டி நிலா, உண்மையிலேயே இந்த வீடு தாடிக்காரனோட தானா, இல்ல வாடகைக்கு எடுத்துக்கிட்டு நம்ம கிட்ட கதை விடுறாங்களா?
பாட்டி, உன் புத்தி இருக்கே, அத இது உண்மையிலேயே அவங்க கெஸ்ட் ஹவுஸ் தான்.
கெஸ்ட் ஹவுஸ்னா
கெஸ்ட் ஹவுஸ்னா உடனடியா உன்ன மாதிரி வீட்டுக்கு கூட்டு போக முடியாத ஜென்மங்களை இந்த ஸ்லீவ்லெஸ் ஜாக்கெட்டுகளை ஒளிச்சு வைக்கிற இடம்.
என்னது?
அது பேசாம இருக்கு, இது டார்ச்சர் பண்ணாதடா.
என்ன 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 பேசுறீங்க?
இல்ல இல்ல, பெங்களூர் பேபி ரொம்ப டீசென்டான லேடின்னு சொன்னேன்.
அதெல்லாம் சரி சம்பந்தி, ஆனா பையனுடைய அம்மாவுக்கு தெரியாம கல்யாணம் பண்ணணுங்கிறீங்களே, அங்கதான் கொஞ்சம் உதைக்குது.
என் சம்சாரம் தெரியாம கல்யாணம் பண்ணா நாளைக்கு சொத்து சுகத்துல என் பையனுக்கு பங்கு வராம போயிருமான்னு பயப்படுறீங்க, அப்படித்தானே?
ஐயோ, சொத்தை பத்தி நான் எதுவுமே நினைக்கல. நாளைக்கு நீங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துருவீங்க. ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வந்ததுன்னா என் பேத்திய தெருவுல விட்டுட்டீங்கன்னா எதையும் கொஞ்சம் யோசிச்சு செய்யணும். அந்த காலத்துல நான் யோசிக்காம செய்ததுனாலதான் வாழ வேண்டிய வயசுல இப்படி நான் வாழாவிட்டியா வந்து நிக்கிறேன்.
எது இது வாழ வேண்டிய வயசா? அவன் என்ன தொல்லை தாங்காம எங்க ஓடி போனானோ யாரு கண்டா?
என்ன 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 சொல்றீங்க?
ஆனா நாம என்ன வீட்டுல வச்ச கல்யாணம் பண்ண போறோம், கோயில வச்சு பண்ண போறோம், பத்தாவதுக்கு ரிஜிஸ்டர் மேரேஜ் வேற பண்ண போறோம். அந்த சாட்சி பத்தாதா? சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் தாங்கும்.
அப்படியே டாடி, அப்ப இப்பயே வச்சுக்குவோம்.
பின்ன என்ன, படிச்ச பொண்ணு தானே, சொல்லுமா அந்த நெத்திலி கருவாடு கிட்ட.
சரி நாடிகண்ணே, நான் இப்படி கேக்குறேன்னு தப்பா நினைக்காதீங்க. மாப்பிள்ளையுடைய அம்மாவை கொஞ்சம் பாத்துடலான்னு நினைக்கிறேன்.
இந்த கல்யாணத்தை கெடுக்கிறதுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் நீ பண்ணிட்டு இருக்க. நான் தான் பார்க்க முடியாது சொல்றேன்ல.
சம்பந்தி, சம்பந்தி, ஆமா நடக்கணும்.
உன் பேத்தி கல்யாணம் நடக்கணுமா வேணாமா? இந்த வாயை மூட்டு சுமாரு தர்ற.
நீங்க போங்க.
ஐயா வச்சுட்டு போங்க.
கற்பூர வாசனை தெரியாத ஜென்மங்களை நாம ஏன் டிஸ்டர்ப் பண்ணணும்? உனக்கு வேண்டியது நெத்திலி கருவாடு தானே.
ஆமா.
வரும்போது அஞ்சு கிலோ வாங்கிட்டு வரேன், தின்னுட்டு சொறி வந்து சார்.
வரட்டுமா?